Thamirabarani ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் திருச்செந்தூர் அருகே உள்ள ஆத்தூர் பகுதியில் வெற்றிலை கொடிகள் அழுகி வருகின்றன. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். திருச்செந்தூர் அருகே மேலாத்தூர், ஆத்தூர், வெள்ளக்கோயில், கீரனூர், உமரிக்காடு, ஏரல், சேந்தமங்கலம், வாழவல்லான் போன்ற கிராமங்களைச் சேர்ந்த சுமார் பத்தாயிரம் குடும்பங்கள் நூறு ஏக்கர் நிலப்பரப்பில் கூட்டு விவசாய முறையில் வெற்றிலை கொடிகளை பயிரிட்டு வருகின்றனர். இங்கு விளையும் வெற்றிலைகள் ராஜஸ்தான், மத்திய பிரதேச மாநிலங்களுக்கு அனுப்பப்படுகின்றன. தென் மாவட்டங்களில் சில நாட்களுக்கு முன்பு பெய்த கடும் மழையால் வெற்றிலை கொடி கால்களை வெள்ள நீர் சூழ்ந்து கொண்டதால் தொன்னூறு விழுக்காடு கொடிகள் அழுகிவிட்டதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
கடந்த வாரம் இதே தினத்தில் பெய்த கனமழையின் காரணமாக மேலாத்தூர், உமரிக்காடு, ஏரல் இந்த சுற்றுவட்டாரத்தில் பயிர் செய்த சுமார் நூறு ஏக்கர் மதிப்பிலான வெற்றிலை கொடிக்கால் பயிர்கள் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் அளவிலாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இவருடைய பொருளாதார மதிப்புங்கும்போது சுமார் ஒரு பதினஞ்சு கோடி ரூபா வரைக்கும் இருக்கும். இந்த பதினஞ்சு கோடி இழப்புங்கிறத விட இதை மறுபயிர் செய்து இதை சுழற்சி முறையில் கொண்டு வர்றதுக்கு மீண்டும் ஒரு ஆறு முதல் ஏழு மாதங்கள் ஆகும். அது வரைக்கும் இந்த பயிரை நம்பி இருக்கக்கூடிய பயிர் செய்தவர்கள், பயிரில் இப்போ வேலை செய்யக்கூடியவர்கள், வெற்றிலையை கிள்ளக்கூடியவர்கள், அதை உற் அதை வெளிமாநிலங்களுக்கு அனுப்பக்கூடிய வியாபாரிகள், இப்படி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் குடும்பங்கள் மிகவும் கடுமையான பொருளாதார நெருக்கடிக்கு ஆளாகிருக்கின்றனர்.
பெருமழை பேரிடரால் வெற்றிலை விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ள இழப்பை ஈடுகட்டும் விதமாக நிவாரணத் தொகை, புதிய வெற்றிலை கொடிகளை வாங்குவதற்கான வட்டியில்லா மானியம் போன்றவற்றை வழங்க வேண்டும் என்றும் அரசுக்கு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.